காஞ்சிபுரத்துல இப்ப நம்ம பார்க்கக்கூடிய கோவில் பாத்தீங்கன்னா பஞ்சபூத ஸ்தலங்கள்ல ஒன்றான நிலம் அல்லது பூமியை குறிக்கக்கூடிய ஏகாம்பரதேஸ்வரர் கோவில். இந்த கோவிலோட டைமிங் பாத்தீங்கன்னா காலையில 6 மணில இருந்து மதியம் 12:30 மணி வரைக்குமோ, ஈவினிங் 4 மணில இருந்து 8:30 மணி வரைக்குமோ. இங்க இருக்க ராஜகோபுரத்தை வந்து கிருஷ்ணதேவராயர் கிபி 1509ஆம் ஆண்டு கட்டப்பட்டதா சொல்றாங்க. காஞ்சிபுரத்துல இருக்க ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு புராண கதைகள் இருக்கு. இந்த கோவிலுக்கான புராண கதை பாத்தீங்கன்னா கைலாயத்துல சிவபெருமான் ஒரு நாள் வந்து யோக நிலையில இருக்கும்போது அம்பாள் வந்து விளையாட்டுத்தனமாக தன் கைகளால என்ன பண்ணிடுறாங்கன்னா சிவபெருமானோட கண்களை மூடிடுறாங்க. இதனால கிரகங்கள் எதுவுமே செயல்படாம சூரியனும் உதிக்காம உலகம் வந்து இரண்டு நிலைக்கு வந்துடுது. இதனால வருத்தப்பட்டு தன் தவறை உணர்ந்த அம்பாள் வந்து சிவபெருமானை நோக்கி மன்னிப்பு கேட்கிறாங்க. தவறு செஞ்சதுக்கு தண்டனையா பாத்தீங்கன்னா பூலோகத்துல தன்னை நினைச்சு தவம் செய்யுமாறு சிவபெருமான் வந்து இந்த இடத்துக்கு வந்து அம்பாளை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப அம்பாள் பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஒரு மாமரத்துக்கு கீழே மண்ணால் ஆன சிவலிங்கத்தை வந்து உருவாக்கி தவம் செஞ்சுட்டு வராங்க. அப்போ திடீர்னு அம்பாளை சோதிக்க நினைச்ச சிவபெருமான் வந்து இந்த இடத்துல ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்துறாரு. அந்த வெள்ளப்பெருக்குல மண்ணாலான சிவலிங்கம் வந்து கரைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அம்பாள் வந்து அந்த சிவலிங்கத்தை தழுவி கொண்ட நிலையில அமர்ந்துட்டு இருக்காங்க. இதனால பாத்தீங்கன்னா இங்க இருக்க சிவபெருமானுக்கு வந்து தழுவ குழைந்தநாதர் அப்படின்ற ஒரு பெயர் வந்ததாகவும் கூறுறாங்க. ஏகாம்பரம் அப்படின்றதோட பொருள் பாத்தீங்கன்னா ஏகம் அப்படின்றது வந்து ஒன்று ஒரு, ஆம்பரம் அப்படின்றது வந்து மரத்தை குறிக்குது. இங்க வந்து தெய்வீக மரமா வந்து மாமரம் வந்து காணப்படுது. இது வந்து 3500 ஆண்டுகளுக்கு முந்தைய மாமரமாகவும் இந்த மரத்துல வந்து 4 வேதங்களை கொண்ட 4 கிளைகள் வந்து காணப்படுது. இனிப்பு, புளிப்பு, கார்ப்பு, துவர்ப்பு இந்த சுவைகளை கொண்ட கனி வந்து இங்க காணப்படுவதாகவும் சொல்றாங்க. இங்க நம்ம தரிசிக்கிற மூலவர் வந்து மண்ணால் உருவான லிங்கம் அப்படின்றதுனால இவங்களுக்கு வந்து இங்க அபிஷேகம் நடக்கிறது இல்ல. இதுக்கு பதிலா லிங்கத்தால உருவான ஆவுடையாருக்கு வந்து அபிஷேகம் நடத்துறாங்க. மற்றொரு சிறப்பு பாத்தீங்கன்னா அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் இவங்க 4 பேரால தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலோட குளத்தை வந்து நம்ம பாக்குறதுக்கே அவ்வளவு அழகான ஒரு காட்சியில வந்து கோவிலோட குளம் வந்து அமைஞ்சிருந்துச்சு. காஞ்சிபுரத்துல நம்ம பார்த்த கோவில்கள்ல இதுவும் ஒரு மிகப்பெரிய பழமையான பெரும் பரப்புல வந்து அமைந்து காணப்படக்கூடிய ஒரு பெரிய கோவில் இது. பொதுவாவே கோவிலுக்கு நம்ம போனோம்னு நினைக்கிறத விடவும் கடவுள் நினைச்சாதான் நம்மளால அங்க போய் சாமி தரிசனம் பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி வந்து நிறைவா சாமி தரிசனம் வந்து பார்த்தாச்சு. இந்த கோவில்ல கிடைக்கக்கூடிய பிரசாதமான சக்கரை பொங்கல், புளியோதரை, வெண்பொங்கல், காஞ்சிபுரத்திலேயே பிரபலமா இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் இட்லியோட வந்து பொடி வச்சு கொடுத்தாங்க. அதுவும் வந்து வாங்கியாச்சு. இங்க வந்து நம்ம அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய இந்த பிரசாதம் கவுண்டர்லயே வந்து மணி பே பண்ணி அது வாங்கி நம்ம மத்தவங்களுக்கு அன்னதானமும் வந்து கொடுக்கலாம். கடைசியா கொடிமர தரிசனமும் பார்த்துட்டு நம்ம இங்க இருந்து கிளம்பியாச்சு. சோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். நம்ம சேனல் நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.